ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு sing song YouTube சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பொண்ணை வந்து ஆசை ஆசையாக வளர்த்து திடீர்னு அந்த பொண்ணு அம்மா அப்பா கிட்ட சொல்லாமல் ஓடி போயிட்டுனா ஒரு அம்மாவோட மனநிலை எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கூட பேசுறதுக்காக நம்ம உமா மேடம் வந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், நீங்கள் வந்து ஆசை ஆசையாக ஒரு பொண்ணை வளர்த்தீங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப செல்லமாக, ஒரே ஒரு பொண்ணு ரொம்ப செல்லமாக வளர்த்தீங்க. திடீர்னு அந்த பொண்ணு வந்து உங்கள்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டு, அப்போ நீங்கள் வந்து அதை ரிட்டன் ஏற்றுப்பீங்களா? உங்களோட மைண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக நான் வந்து ரிட்டர்ன் ஏற்றுக்கிற மாதிரி மனநிலையில் இல்லை.
ம்.
ஏன்னா என்னை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு அவள் போயிட்டா என்ன. குழந்தையிலேருந்து பார்த்து பார்த்து எவ்வளோ செல்லமாக ஒரு பொண்ணு பொண்ணு அவள் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் நாங்கள் பண்ணோம். ஆனால் அவள் இந்த மாதிரி பண்ணுவான்னு எங்கள்கிட்ட நாங்கள் நினைக்கல. எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவள் சொல்லலை. ஓகே, அப்பா சரியில்லைன்னு தெரியும். அப்பா சரியில்லை, அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, ஒரு பொண்ணு வச்சு எப்படி பொறுத்து போய் பார்க்குறாங்க அவளுக்கு தெரியும். ஆனால் எனக்கு துரோகம் பண்ணிட்டு போய்க்கிறாளே, நான் என்னால் வந்து அதுதான் தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. எனக்கு அவள் இப்படி பண்ணுவா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
கண்டிப்பாக. அவங்க லவ் பண்ணுறது எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
தெரியாது. நான் வந்து அவளை வந்து ஃப்ரீயாக தான் வளர்த்தேன்.
ம்.
அவள் என்ன கேட்குறாளோ வாங்கி கொடுப்பேன். என்ன என்ன பண்ணுறோம், நீ உன் இஷ்டத்துக்கு இருமா, ஃப்ரீயாக இரு, என்ன வேணுமோ எல்லாமே செய்வேன் அவளுக்கு. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் என்கிட்ட மறைச்சிட்டா அவள்.
அதுக்கப்புறம் ஓடி போன அப்புறம் உங்கள்கிட்ட என்னைக்காச்சும் பேசியிருக்காங்களா? பேச
பேசலை. நாங்கள் எல்லாம் பார்த்தோம், ஃபோன் பண்ணுவாள், ஆள் வச்சுலாம் பார்த்தோம். எங்கே இருக்கா என்ன இருக்கா ஒரு இதுவுமே எங்களுக்கு தெரியல எங்களுக்கு இன்னமும்.
ஏஜ் என்ன ஆகுது?
ஏஜ் வந்து 20.
20 ஆகுது. பையன் எப்படி, எந்த பையனை யார் கூட போனேன்?
எந்த பையன் யாரு கூட ஓடி போனா எப்படி இருக்கான் பையன் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஊமை மாதிரி இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டான்.
இவ்வளோ வளர்த்து எந்த யூஸும் இல்லாமல்.
கண்டிப்பாக அவ்வளோ மனவேதனையாக இருக்குது எங்களுக்குலாம் இப்போது.
ம்.
எங்கள் ஹோல் ஃபேமிலிலே அவள் ஒருத்தி தான் எங்களுக்கு எல்லாருமே.
இப்போ வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்க?
கண்டிப்பாக நான் ஏற்றுனாலும் என் கூட இருக்கிறவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
உங்களோட அப்பா எந்த இதில் இருக்காங்க?
அப்பா வீட்டில் தான் இருக்காங்க சும்மா. அவர் எந்த வேலை வெட்டிக்கும் போகல, சும்மா தான் இருக்கார். நான் ஒரு ஆள் தான் பொம்பளை சம்பாத்தியம் தான். என்னுடைய ஒரு வருமானத்தில் வச்சு தான் நாங்கள் ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள்
ஆனால் எதுவுமே தெரியாமல் எல்லாம் பண்ணிட்டு
தெரியல. நான் என்ன டைம் ஆச்சு, இன்னும் பாப்பா காணுமே பாப்பா காணுமே பார்த்தா ஆயிடுச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு என் எல்லோரும் வீட்டில் நாங்கள் பார்க்கும்போது வரல. ஓகே, அப்போ ஒருத்தர் மூலியமாக தான் எங்களுக்கு தெரிஞ்சது. எங்களுக்கு இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்களுக்கு தான் அது அசிங்கம் சொல்லிட்டு நாங்கள் இன்னும் கொடுக்கல போலீஸ்க்கு.
இல்லை. ஏன்னா வந்து ஓடி போனாங்களா எதுவுமே உங்களுக்கு கரெக்டாக தெரியல, எந்த பையன் எதுவுமே தெரியாது. ஒரு வேறு ஏதாச்சும் விபத்தில் மாட்டியிருந்தா
இல்லை இல்லை, அவன் ஓடி போயிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு நியூஸ் வந்துடுச்சு எங்களுக்கு.
வந்துடுச்சா? ஆனால் எந்த ஏரியாவில் இருக்கா எதுவுமே தெரியாது.
ஆனால் எந்த ஏரியாக்கா எங்கே இருக்காங்க எந்த இதுவும் ஃபீலிங்கும் இல்லை எங்களுக்கு தெரியல இன்னமும்.
அவங்களும் அதை பேசணும்னு ட்ரை பண்ணவே இல்லை.
பண்ணலை. அவள் போனது ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது எனக்கு. அந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே, இனி என்ன பண்ணுறது? நிறைய பொண்ணுங்க அப்படிதான் வீட்டில் வந்து அம்மா அப்பா பண்ணுறது யோசிக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பாக.
ஒரு பையன் வந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஒரு 3 மாதம் நல்லா வச்சுப்பான். அதுக்கப்புறம் தான் அந்த ஃபீலிங் தெரியும். அதுக்கப்புறம் தான் அம்மாவை தேடுவாங்க. அது வரையும் தேட மாட்டாங்க. உங்களை அப்போ அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு மனநோக வச்சுட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பாக அவ்வளோ கஷ்டப்படுத்தி என்னை ஹர்ட் பண்ணிட்டு போய்க்கிறான்.
ஓகே மேம், அப்போ வந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க.
ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் ஒரு பொண்ணை வச்சுன்னு எதையும் விட்டு கொடுக்கவும் என்ன சொல்கிறது, இன்னமும் அவள் மேலே எங்கக்கிட்ட அவள் மேலே பாசம் இருக்குது. ஆனால் அவள் இப்படி பண்ணிட்டு போனதே எங்களுக்கு அவ்வளோ மனவேதனையாக இருக்குது எங்களுக்கு.
சரி, ஓகே மேம், நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு இது கிடைக்கும். ஓகேவா?
தேங்க்யூடா.
ஓகே.